மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் mid term time table தான் பார்க்க போகிறோம். இது எந்த டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள்னா கடலூர் டிஸ்ட்ரிக். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்டில் 6த்துலேருந்து 10th ஸ்டாண்டர்டுக்கு ஃபர்ஸ்ட் mid term test conduct பண்ணுறதுக்கான ஷெடியூலை கடலூர் மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 23/7/2025 Wednesday maths morning session, afternoon வந்து தமிழ். 24/7/2025 தேர்ஸ்டே மார்னிங் வந்து சயின்ஸு, ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு. 25/7/2025 ஃப்ரைடே மார்னிங் வந்து சோஷியல் சயின்ஸு, ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. தேர்விற்குரிய ஜூன் மற்றும் ஜூலை மாதம் 15/7/2025 வரை அந்த பாடத்திற்கான பாடப்பகுதிகள், அதே மாதிரி வினாத்தாள் கட்டுகளை தேர்வு நடக்கும் அனைவருக்கும் ஒதுக்கப்பட்டுள்ள அந்த வினாத்தாள் கட்டுக்காப்பு மையத்தில் 8 மணிக்கு மேலே கொஷின் பேப்பர் வந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு இல்லாத வேளைகளில் மாணவ மாணவிகளுக்கு திருப்புதல் வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். இது வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்டில் 6த்துலேருந்து 10th ஸ்டாண்டர்டுக்கான ஃபர்ஸ்ட் mid term test conduct பண்ணுறதுக்கான அஃபிஷியல் ஷெடியூல் தான் இது. இதில் டைமிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கடலூர் டிஸ்ட்ரிக்டில் 6த்துலேருந்து 8த்துக்கு மார்னிங் செஷன் 9:15லேருந்து 10:15, 10:45 வரைக்கும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 1:15லேருந்து 2:45 வரைக்கும். அதே மாதிரி தேர்வு நேரம் 9லேருந்து 10 வரைக்கும், 11 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும். ஆஃப்டர்நூன் செஷன் வந்து 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும். ஸோ இதுதான் ஷெடியூலு. ஸோ கண்டிப்பாக வீடியோ யூஸ் பண்ணியிருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணக்கர் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் மிட்டம் ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மாணக்கர் கல்வி மலர் யூடியூப் சேனல் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அப்டேட் ஒன் பை ஒன்னாக தந்துக்கிட்டே இருப்பேன். அந்த அப்டேட்லாம் வரும்னா மாணக்கர் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.